Lankasri நேயர்களுக்கு வணக்கம். என்றும் lankasri news insight Tamil நிகழ்ச்சியுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்களுக்கு நினைவிருக்கிறதா, 2021ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி கொழும்பில் ஒரு பிரபல அப்போதைய அமைச்சர், இப்போதைய பார்லிமெண்ட் உறுப்பினர் ஒருவருடைய வீடு தெரியும் தானே, ரிஷாட் பதியுதீன் அவருடைய வீட்டில் 16 வயது சிறுமி ஒருவர் வேலை பார்த்து வந்த நிலையில், வீட்டு வேலைகள் பார்த்து வந்த நிலையில் 3ஆம் தேதி 2021 ஜூலை 3ஆம் தேதி ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த தீ விபத்தில் காயங்களுக்கு உள்ளாகி 3ஆம் தேதியே அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக தொடர்ந்து 12 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஜூலை 15ஆம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கின்றார். இந்த சம்பவம் ஏன் இன்று பேசுகின்றோம் என்றால், இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் ஒரு சாட்சியாளர், அதாவது இரண்டாம் சாட்சியாளராக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த இஷாலினி ஜூட்குமார் அவருடைய அண்ணன் விக்னேஸ்வரன் திருப்பிரசாத் என்று சாட்சியாளர் கொண்டு அழைக்கப்பட்டு அவரிடம் ஒரு சில கேள்விகள் நீதிபதியால் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வழக்கு விசாரணையில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, இது சற்று நாங்கள் நினைவுபடுத்தியாக வேண்டும். அதற்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கிறது, நான் அதனையும் நான் குறிப்பிடுவேன் நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே. ஆகவே ஒரு 16 வயது சிறுமி கொழும்பிலே, அதுவும் ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர், அப்போதைய அமைச்சர் ஒருவருடைய வீட்டில் வேலை பார்த்ததே அங்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனை தான், சட்ட சிக்கல். 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் எங்குமே வேலைக்கு செல்ல முடியும். ஆனால் ஒரு 16 வயது சிறுமி இப்படி மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற ஒருவருடைய வீட்டிலே வேலைக்கு அமர்த்தப்பட்டிருப்பது அன்று தான் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த சம்பவத்தோடு தான் வெளிச்சத்துக்கு வந்தது. அதன் பின்னர் கடும் கண்டனங்கள் பலரும் வெளியிட்டார்கள், பல ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றது. ஆனால் இது எப்படி இருப்பினும் செல்வி இஷாலினி ஜூட்குமார் உயிரிழந்து விட்டார். அவர் மரணித்ததும் அது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது, பிரேத பரிசோதனைகள் இடம்பெற்றது, அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்த நிலையில் அவருடைய பிரேத உடல் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனால் இதுவரை செல்வி இஷாலினி ஜூட்குமார் கொல்லப்பட்டார் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. இது ஒரு கொலை சம்பவம் என்று எங்குமே உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் எப்படி அவர் உயிரிழந்தார்? தீக்காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார். 100க்கு 72% அவருடைய உடல் தீ காயங்களுக்கு உள்ளாகி இருந்தது. 12 நாட்கள் சிகிச்சை பெற்றும் அவரால் உயிர் பிழைக்க முடியவில்லை. சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கின்றார். இதன் பின்னணியை நாங்கள் பார்க்கலாம்.
ரிஷாட் பதியுதீன், அதாவது இந்த சம்பவம் நிகழ்ந்ததுமே அவர் உயிரிழந்ததுமே இதில் பிரதான சந்தேக நபர்களாக அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், அதே போல ஷிஹாப்தீன், ரிஷாட் பதியுதீன் அவருடைய மாமனார், ரிஷாட் பதியுதீனுடைய மாமனார் ஷிஹாப்தீன், அதே போல அவருடைய மனைவி ஆயிஷா அவர்கள், ரிஷாட் பதியுதீன் மனைவி, ரிஷாட் பதியுதீனின் மச்சான் ஒருவரும் பிரதான சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்படுகின்றார்கள். ஆகவே விசாரணைகள் நடக்கின்றது. இது பல்வேறு கோணங்களில் இந்த சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்றது. ரைட், கொலை செய்யப்பட்டாரா, கொடுமைப்படுத்தப்பட்டாரா, பலரிடமும் பல சாட்சியங்கள் பெறப்பட்டது. அதே போல மற்றும் ஒருவர் தான் முக்கியமான நபர், செல்வி இஷாலினி ஜோட்குமாரை டயகமவில் இருந்து கொழும்புக்கு அழைத்து வந்த நபர், அவர்தான் பிரதான சந்தேக நபர் பொன்னையா பண்டாரம் சங்கர் என்று அழைக்கப்படுபவர். பொன்னையா பண்டாரத்தம் டயகமவிலிருந்து இஷாலினியுடைய அம்மாவிடம் பேசி இஷாலினியை கொழும்புக்கு அழைத்து வந்து 5000 ரூபாய் அவருக்கு பணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரிஷாட் பதியுதீனுடைய வீட்டிலிருந்து அவருடைய மனைவி ஆயிஷா அவர்களால் சங்கருக்கு, இந்த பொன்னையா பண்டாரத்துக்கு 5000 ரூபாய் வேலை, வீட்டு வேலைக்கு ஒருவரை அழைத்து வந்ததற்காக. ஆனால் அவர் ஒரு சிறுமி, அவரை திருப்பி அனுப்புவோம் அப்படியெல்லாம் என்று இல்லை. வீட்டு வேலைக்கு ஆள் கிடைத்து விட்டது, ஆகவே நாங்கள் இவரை வைத்துக் கொள்வோம் என்று அவர்களும் அவரை சேர்த்து கொண்டு வீட்டு வேலைகளை வாங்குகின்றார்கள். இப்படி இருக்கிற நிலையில்தான் மாதா மாதம் அவருடைய அம்மா டயகமையில் இருக்கின்றார்கள். அவருடைய குடும்பத்துக்கு மாதா மாதம் பணமும் அனுப்பி இருக்கின்றார். ஆனால் அவருடைய தாயார் இஷாலினியின் தாயார் பல தடவைகள் கொழும்புக்கு வருகை தந்து இஷாலினியை பார்ப்பதற்கு முயற்சித்தாலும் கூட அவர் இந்த வீட்டில் இல்லை, அவர் புத்தளத்தில் இருக்கின்ற வீட்டில் தான் இருக்கின்றார், இப்பொழுது உங்களுக்கு பார்க்க முடியாது, பார்க்க முடியாது என்று ஒரு 4 தடவைகள் அவர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார். ஏதோ ஒரு தடவை தான் அந்த பொன்னையா பண்டாரம் அவர் மூலமாக, சங்கர் மூலமாக இஷாலினி அவருடைய தாயாரிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இதில் தாயாருடைய முகம் பார்க்காமலேயே செல்வி இஷாலினி ஜூட்குமார் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இடம்பெற்றதுமே போலீசுக்கு முறைப்பாடு செய்யப்படுகின்றது. போலீசார் விசாரணைகளை தீவிரமாக மேற்கொள்கின்றார்கள். குற்றவியல் விசாரணை திணைக்கள அதிகாரிகளும் ஒரு பக்கம் விசாரணைகளை தீவிரப்படுத்துகிறார்கள். காரணம், அன்று அவ்வளவு பிரஷர் இருந்தது. ஒரு சிறுமி உயிரிழந்திருக்கிறார், அதுவும் ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் அமைச்சருடைய வீட்டிலே உயிரிழந்திருக்கின்றார், இது என்ன நடக்கின்றது என்று கேள்விகள் கேட்க தொடங்கியவுடன் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டது. பின்னர் விசாரணைகள் அடிப்படையில் அப்போதைய அமைச்சர், புதிய பார்லிமெண்ட் உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனும் அவருடைய மைத்துனனும் இந்த வழக்கிலிருந்து விலக்கப்பட்டார்கள். ஆனால் பிரதான சந்தேக நபர்களாக மீண்டும் பெயர் குறிப்பிடப்பட்டது பொன்னையா பண்டாரம் சங்கர், ஷிஹாப்தீன் ரிஷாட் பதியுதீனுடைய மாமனார், அதே போல ஆயிஷா ரிஷாட் பதியுதீனுடைய மனைவி. இந்த 3 பேரும் தான் அவர்களுக்கு எதிராக தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. விசாரணைகள் தொடர்கின்றன. இன்று வரை விசாரணைகள் இடம்பெறுகிறது. 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம் இன்று 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாத காலகட்டத்திலே விசாரணைகள் இடம்பெற்று இன்று அவருடைய சகோதரர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது. அப்பொழுது அவரிடம் கேட்கப்படுகின்றது, நீங்கள் எங்கே வேலை செய்தீர்கள், அதாவது உங்களுக்கு இந்த தகவல் எப்படி கிடைத்தது, இஷாலினி இப்படி ஒரு தீ விபத்து இடம்பெற்றிருக்கிறதாக உங்களுக்கு யார் சொன்னது, எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், என்ன செய்தீர்கள் என்று அப்போது நடந்ததெல்லாம் கேட்கின்றார்கள். அப்போதான் சகோதரர், இஷாலினியின் சகோதரர் விக்னேஸ்வரன் திருப்பிரசாத் எல்லா கதைகளையும் நீதிமன்றத்தில் வைத்து தெரிவிக்கின்றார். அவர் அப்போது கடவத்தையில் ஒரு தொழில் செய்து வந்திருக்கின்றார், வேலை பார்த்து வந்திருக்கிறார் ஒரு நிறுவனத்திலே. பின்னர் அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. இப்படித்தான் உங்களுடைய தங்கை இஷாலினிக்கு இப்படி ஒரு விபத்து ஆகியிருக்கிறது, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தான் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார், உடனடியாக நீங்கள் வாருங்கள் என்று. கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அவர் நேரடியாக அவருடைய நண்பருடன் அழுது புலம்பி ஒரு டென்ஷனில் அவர் வருகை தந்து பார்த்த பொழுது அவருக்கு நேரடியாக அவரை சென்று பார்க்க முடியவில்லை. காரணம், ஒரு அறையில் தான் அவர் சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றார். அந்த அறையின் கதவு கண்ணாடி கதவிற்கு வெளியே இருந்து கண்ணாடி மூலமாக வழியாக அவர் இஷாலினியை பார்த்திருக்கின்றார். உடல் முழுவதும் பேண்டேஜுகளால் சுற்றப்பட்டிருந்திருக்கின்றது. அதன் போது ரொம்ப அழுதிருக்கிறார். அந்த இடத்திலே தன்னுடைய தங்கையின் அந்த நிலை, பரிதாப நிலையை கண்டு இப்படி ஆகிவிட்டதே என்ற ஒரு கவலையில் அழுது புலம்பி இருக்கின்றார். பின்னர் பண்டாரம் அந்த வேலைக்கு அழைத்து வந்தாரே, பண்டாரம் 5000 ரூபாய் வாங்கி கொண்டு இருந்த பண்டாரம் அவர் என்ன செஞ்சிருக்காரு, உடனடியாக சகோதரரையும் அவருடைய நண்பரையும் அழைத்து கொண்டு இங்கே வச்சு எதுவும் பேச வேண்டாம், நாங்கள் வீட்டுக்கு சென்று பேசலாம், என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, நாங்கள் போயிட்டு பேசுவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையுமே அழைத்துட்டு போயிட்டு எங்க அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்றால் ரிஷாட் பதியுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்ற போது அங்கு என்ன நடந்திருக்கின்றது என்பதை இந்த சகோதரரும் அவருடைய நண்பரும் பார்த்திருக்க வேளையில் அங்கு ஏற்கனவே குற்றவியல் விசாரணை திணைக்கள அதிகாரி, அதாவது சிஐடி ஆபீசர் ஒருவரும் அங்கு இருந்திருப்பதாக இவர் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார், குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அதையும் பார்த்துவிட்டு இஷாலினியினோட அறை, அவர் தங்கியிருந்த அறையெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஒரு சிறிய அறை, அந்த சிறிய அறை அது ஒரு ஓரமாகத்தான் இருக்கிறது, வீட்டுக்கு பின் ஒரு சைடில் இருக்கிறது. ஆகவே அந்த அறைக்கு சென்று பார்த்து ரொம்ப அழுது இருக்கிறார். அழுது அழுது விட்டு தான் பின்னர் அங்கு யாரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று கேட்டதுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படித்தான் இது ரிஷாட் அமைச்சர் எம்பியினுடைய வீடு, ரிஷாட் எம்பியினுடைய வீடு என்று எனக்கு தெரியும், சொல்லித்தான் தெரியும், நாங்கள் பார்த்ததில்லை, எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், எங்கள் அழைத்து போன பண்டாரம் சொல்லியிருக்கின்றார். இப்படிதான் ரிஷாட் எம்பியுடைய வீட்டில் தான் வேலைக்கு ஆள் தேடுகிறார்கள், அவரை அழைத்து செல்கிறது அங்கு தான் என்று சொல்றது தான் விட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் செய்ததும் பிழை, வீட்டில் செய்ததும் பிழை. காரணம், அவர் 16 வயது பிள்ளை, அவர்களுடைய பிள்ளையை அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஏன் அனுப்பினார்கள் என்று தேடி பார்க்கும்போது தான் தெரிகிறது, அவர்களுடைய குடும்பம் கடன் பட்டிருக்கிறார்கள். சங்கர், இந்த பொன்னையா சங்கருக்கும் ஒரு தொகை பணம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தான் சங்கர் அவர்களுடைய தாயாரிடம் பேசி நான் கொழும்புக்கு அழைத்து சென்று எங்காவது வேலைக்கு போடுகிறேன், போட்டு தருகிறேன், அப்போது வருகின்ற வருமானத்தில் நீங்கள் கடனை கட்டுங்கள் என்று சங்கர் அழைத்து சென்றதாகத்தான் தகவல்கள் இருக்கின்றது. இப்படி இருக்கிற நிலையில் தான் இந்த நிலைமை பதிவாகிறது. இப்படி ஒரு விபரீதம் இடம்பெற்றிருக்கிறது. அவை இந்த இரண்டாம் சாட்சியாளரான சகோதரர், இஷாலினுடைய சகோதரர் குறிப்பிட்டதைப் போல ரிஷாட் பதியுதீன் அவருடைய மனைவி மற்றும் ரிஷாட் பதியுதீன் மாமனார் அந்த வீட்டில் இருந்தது அன்று இருந்திருக்கிறார்கள். அப்போது அவர்களிடம் பேசியிருப்பதையும் இன்று நீதிமன்றத்திலே அந்த இளைஞர் விஷயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே நீண்ட நேர விசாரணைகள் எதுவும் இடம்பெறவில்லை, குறுக்கு கேள்விகள் எதுவும் கேட்கப்படவில்லை. இந்த நிலையில் மீண்டும் இந்த வழக்கு விசாரணையை மே மாதம் 5ஆம் தேதி சாட்சியாளர்களான 3, 4, 5 இல்லை சாட்சியாளர்கள் இலக்கம் 3, 4, 5க்கு மே 5ஆம் தேதி முன்னிலையாக வேண்டும் என்று கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே போல மீண்டும் மே 26ஆம் தேதியும் இந்த வழக்கு விசாரணை இடம்பெறும் என்று இன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரதானமாக இப்பொழுது இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பது நான் முதலிலும் கூறினேன், ரிஷாட் பதியுதீன் அல்ல, அவருக்கு அவருடைய மனைவி மற்றும் மாமனார், அதே போல பொன்னையா பண்டாரம் அவர்கள் மூவருத்தான் குற்றப்பத்திரிகை. இதில் இன்னொரு சம்பவம் இருக்கிறது. இப்பொழுது பொன்னையா சங்கர், அதாவது பொன்னையா பண்டாரம் என்கின்ற சங்கர் உயிருடன் இல்லை, அவர் மரணித்து விட்டார். ரைட். ஆகவே அவர் இல்லாமல் தான் இந்த வழக்கு விசாரணைகள் தொடர்கிறது. இந்த சம்பவம் இடம்பெற்ற போது அந்த காலகட்டத்திலே ஐக்கிய மனித உரிமைகள் அமைப்பின் பணிப்பாளரான பிரணீதா வர்ணகுல சூரிய இது சம்பந்தமாக மிக ஆழமாக தேடி பார்த்து அப்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிட்ட அந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் அவர் கூறுகிறார், உயிரிழந்த சிறுமி இஷாலினி பொன்னையா என்ற டயகம பிரதேசத்தைச் சேர்ந்த நபரூடாகவே ரிஷாட்டின் இல்லத்திற்கு தொழில் பெற்று சென்றார். அந்த சந்தர்ப்பத்தில் பொன்னையாவுக்கு 5000 ரூபாய் அளிக்கப்பட்டதாகவும், இஷாலினி மற்றும் பொன்னையா பயணம் செய்த முச்சக்கர வண்டிக்கு வாடகையான 5000 ரூபாவும் ரிஷாட் வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்டதாகவும் பிரணீதா வர்ணகுல சூர்யா அன்று தெரிவித்திருந்தார். 2020ஆம் ஆண்டு நவம்பரில் இவர் மாத சம்பளமாக 20,000 ரூபாவுக்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டதோடு அதுவரை அவர் உயிரிழக்கும் வரை இஷாலினியின் தாயாருக்கு 2 லட்சம் ரூபாய் பொன்னையா ஊடாக கொடுக்கப்பட்டிருக்கிறதாக மாத சம்பளம் இங்கு எடுத்து அவர் அவருடைய தாய் அந்த குடும்பத்துக்கு சம்பளம் அனுப்பியிருக்கின்றார். இஷாலினி அங்கு வேலைக்கு அமர்த்தப்பட்ட நாளிலிருந்து குறித்த இல்லத்தின் வளாகத்தில் ஒதுக்குப்புறமாக இருந்த அறையில் இஷாலினி தங்க வைக்கப்பட்டார். அதில் இரும்பிலான கட்டில் மட்டுமே இருந்தது. இஷாலினியின் தாயார் 4 தடவைகள், நான் இதை குறிப்பிட்டிருந்தேன் முதலிலே, இஷாலினியின் தாயார் 4 தடவைகள் அவரை சந்திக்க குறித்த வீட்டிற்கு வந்த போதிலும் இஷாலினி புத்தளம் வீட்டில் இருப்பதாக கூறி சந்திக்க மறுத்திருக்கின்றனர்.
இதனிடையே பொன்னையா ஊடாக, அதாவது சங்கர் ஊடாக அண்மையில் இஷாலினி தனது தாயாருடன் உரையாடியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் தன்னை தும்புத்தடியால் அடிப்பதாக இஷாலினி முறைப்பாடு செய்திருக்கிறார் அவருடைய தாயாரிடம். ஒரே ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது தாயுடன் தொலைபேசியில் பேசுவதற்கு. பேசும்போது இந்த விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ரிஷாட்டின் இல்லத்தில் இளைஞர் ஒருவரும் தொழில் செய்கின்ற விடயம் அங்கு சென்று விசாரித்த போதுதான் தெரிய வந்தது. அதாவது இந்த சொல்றேன், ஆழமாக இவர்கள் விசாரித்திருக்கிறார்கள். அப்போது தான் அங்கு ஒரு வேறொரு இளைஞரும் தொழில் செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட போது இஷாலினி தீக்காயங்களுடன் பிரதான அறைக்கு வந்து அமர்ந்து தண்ணீர் கேட்டதாகவும் அதன் பின் அங்கிருந்த மீன் தொட்டியில் பாய்ந்ததாகவும் ரிஷாட்டின் இல்லத்தில் இருந்தவர்கள் தன்னிடம் தெரிவித்ததாக அப்போது ஐக்கிய மனித உரிமைகள் அமைப்பின் பணிப்பாளரான பிரணிதா வர்ணகுலசூரிய தெரிவித்திருந்தார். ஆகவே அப்பொழுது அவர் தெரிவித்த விடயங்கள் தான் இவை. இதை அடுத்துதான் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி 15ஆம் தேதி ஜூலை 15ஆம் தேதி உயிரிழக்கின்றார். ஆகவே இப்பொழுது இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. ஒரு கட்டத்தில் இது கொலை இல்லை என்று குறிப்பிடப்பட்டாலும் எதற்காக எப்படி இந்த தீ விபத்து ஏற்பட்டது, உடலில் 72 வீதமான தீக்காயம் எப்படி உருவானது என்பது குறித்த விசாரணைகள் தான் இப்பொழுது இடம்பெறுகின்றது. ரைட், அது விசாரணைகள் ஒவ்வொரு நாளும் இடம்பெறும் போது நாங்கள் அப்பப்போது அப்டேட்டுகளை பார்க்கலாம். ஆனால் இந்த விஷயம் பலர் மறந்து விட்டார்கள். ஏன் இதை நான் கூறுகிறேன் என்றால், இன்றும் மலையகத்திலிருந்து பல சின்ன சிறுமியர்கள் கொழும்பிற்கு வேலைக்காக வருகிறார்கள். இல்லை என்று யாரும் கூற முடியாது, சாட்சிகள் இருக்கின்றது. அப்படி இருக்கிற நிலையில் கொழும்பு 7, கொழும்பு 5, 1, 2, இந்த மவுண்ட் லெவனியா, தெஹிவல, இப்படி அதிசொகுசு பங்களாக்கள் இருக்கின்ற இந்த பகுதிகளுக்கு ஒரு சில ஏஜென்ட்டுகள், இப்போ இந்த பொன்னையா சங்கர் அவர் உயிருடன் இல்லை, இவரை போல பல பேர் இப்படி மலையகத்திலிருந்து பெண்கள், சிறுமியர்களை, அதிகமாக சிறுமியர்களை அழைத்து வருகிறார்கள். இந்த சம்பவம் இடம்பெற்றதும் அந்த விஷயங்கள் சற்று குறைவடைந்து விட்டது. மலையகத்திலிருந்து சிறுமிகளை அழைத்து வரும் விஷயங்கள் குறைந்தது. ஆனால் மீண்டும் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றது. அட்டன், நுவரெலிய, இப்போ டயகம இந்த பகுதிகளிலிருந்து கூட தலவாக்கலை, நோர்வுட், இப்படியான பல மஸ்கெலியா, இப்படி பல பகுதிகளில் இருந்தும் கொழும்புக்கு அவர்களுடைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு இந்த கஷ்டங்கள் காரணமாக கொழும்பிற்கு அழைத்து வந்து இவ்வாறான பங்களாக்களிலே வீட்டு வேலைகளுக்கு அமர்த்தப்படுகின்றார்கள். இப்பொழுது வீட்டு எஜமான்கள், அவர்கள் தன்னை உரிமையாளர்கள், வீட்டு உரிமையாளர்கள், வீட்டு எஜமான்கள், அவர்கள் அந்த கேட்டை மூடினால் அதை தாண்டி வெளியே செல்ல முடியாது. உள்ளே அவர்களுக்கான எல்லாமே கிடைக்கும், இவர்களால் வெளியே சுதந்திரமாக செல்ல முடியாது. வீட்டிற்குள்ளேயே உண்டு உறங்கி அங்கிருக்கின்ற எல்லா வேலைகளையும் மாற்றி மாற்றி செய்வதே மலையக பல பெண்களுடைய நிலையாக இன்று மாறியிருக்கின்றது. இது நிச்சயமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம். இனியும் இஷாலினிகள் உருவாகிவிடக் கூடாது என்று அன்றே நாங்கள் எங்களுடைய செய்திகளில் சொன்னோம். ஆனால் இனி இப்பொழுது இது பற்றின தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருகிறது, எங்களுக்கு தெரியும். யாரும் வீட்டு வேலைகளுக்கு அமர்த்தப்படுகின்றார்களா? குறைந்த வயதில் இப்படி 16 வயது 17 வயதிலெல்லாம் வீட்டு வேலைகளுக்கு அழைத்து வரப்படுகின்றார்களா இல்லையா என்பது குறித்தும் இப்பொழுது தேடி பார்க்கின்றார்கள், எங்களுக்கு தெரியும். ஆனாலும் பல பேர் மறைமுகமாக சட்டத்திற்கு புறம்பான விதத்திலே சிறுமியர்களை அழைத்து வந்து ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் பணத்துக்காக சிறுமிகளை விட்டு செல்கிறார்கள். நீங்கள் நினைக்கலாம், இந்த ஏஜென்ட்டுகளுக்கான செய்தி, நீங்கள் நினைக்கலாம் அவர்களுக்கு ஒரு உதவித்தானே செய்கின்றோம் என்று. இல்லை, நீங்கள் ஒரு சிறுமியை 10,000 ரூபாய்க்கு விற்கின்றீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரைட்? நீங்கள் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்வதாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நீங்கள் உண்மையாகவே செய்வது ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பெண் பிள்ளையை 10,000 ரூபாவுக்கு கொழும்பில் அதிசொகுசு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு குடும்பத்துக்கு விற்று அந்த 10,000 ரூபாய் பெற்று நீங்கள் செல்கின்றீர்கள். அந்த வேலையை இனி செய்ய வேண்டாம். இனியும் மலையக மக்கள் அவர்களுடைய உரிமைகள் வென்று அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறைமை நல்ல விதத்தில் மாறி அவர்கள் அவர்களுடைய தனியான பாதையில் பயணிக்க அவர்களுக்கு ஒரு வழி செய்து கொடுக்க வேண்டும். அது இந்த அரசாங்கத்திலிருந்தும் ஒரு பாரிய பொறுப்பு. ரைட்? அது அவர்களுடைய பாரிய பொறுப்பு அல்ல, அவர்களுடைய மட்டும் பாரிய பொறுப்பு அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினதும் பொறுப்பு. ஆகவே சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்றைய நியூஸ் இன்சைட் நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று இடம்பெற்ற வழக்கு விசாரணையை என்னென்ன நடந்தது என்பது குறித்தும், இனி இப்படி ஒரு சம்பவம் இலங்கையில் எங்குமே இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் இந்த விஷயத்தை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சேர்த்து கொண்டோம். பல விஷயங்கள் இருக்கின்றது. நாளைய நியூஸ் இன்சைட்டில் இன்னும் விவரமாக பேசலாம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டெல்ஷான் வில்சன். நன்றி, வணக்கம்.